Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Number eight zero five six five zero six five nine seven. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் பார்த்துடலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? இது எத்தனாவது தடவை இவர் வர்றாரு? டெவில். இது எப்படி இருக்குன்னா மகர ராசி அன்பர்களேங்கிற மாதிரி இருக்கு. ஸ்டார், மகரம் கும்பம் இல்லையா? இதுவும் ரிஷபம் கன்னி மகரம். ஓகே, கீழே என்ன டவர் வேர்ல்டெல்லாம் இருக்குது, ஏஸ் ஆஃப் கப்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்த்துடலாம். கிளாரிஃபை பண்ணணுன்னா பண்ணிடலாம். ஓ, இன்றைக்கி நிறைய கிறிஸ்டல்ஸ் தேவைப்படும்னு நினைக்கிறேன். சரி, இது இப்படி இருக்கட்டும். ஓகே, ம் பார்ப்போம். உங்களுக்கு ஆசைகள் இருக்குது அப்படின்னு வைங்களேன். இந்த மாதிரி இந்த விஷயம் நடக்கணும், அந்த விஷயம் நடக்கணும். முக்கியமாக பண விஷயத்துலன்னு நினைக்கிறேன். பண விஷயம் இல்லை உங்கள் பார்ட்னர், உங்கள் கணவன் மனைவி, அப்படி இல்லைன்னா உங்கள் அப்பா, எங்கள் அப்பாங்கிற மாதிரி வரல சரிங்களா? உங்கள் பார்ட்னர், நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். இல்லை உங்கள் கணவர், யூஸ்வலாக கிங் ஆஃப் பென்டிகல்ஸ் கணவர்ன்னுவோம், பட் ஸ்டில் நம்ம எனர்ஜிஸ் தான் ரீட் பண்ணுறோம். டேரோவில் ஜெண்டர் ரீட் பண்ணுறதில்ல. ஸோ உங்கள் பார்ட்னர்கிட்ட உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆசை இருக்குது, உங்கள் பார்ட்னர் மூலிமா உங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறணும். இல்லைன்னா உங்களோட ஆசையை உங்கள் கணவர் நிறைவேற்றணும், உங்கள் ஆசையை உங்கள் மனைவி நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அது நிறைவேறும். ஆனால் நீங்கள் இதில் விஷயம் என்னென்னா, அந்த ஆசை நிறைவேறுறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கலான்னு வைங்களேன். இப்போது கிங் ஆஃப் பென்டக்கல்ஸுங்கிறது அவர் வந்து அவரோட ஆசையை நிறைவேறுறதுக்காக அவர் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவாருன்னு வைங்களேன். உண்மை சொல்லணுன்னா இப்போ நீங்களே இருக்கீங்க, உங்கள் ஆசை உங்கள் ஆசை வந்து நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் அதுக்காக பணத்தை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. எவ்வளோ பணம்னாலும் செலவு பண்ணிடுவீங்க அந்த ஆசை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா டெவிலுங்கிறது அளவுக்கு மீறினதுன்னு கூட அர்த்தம் டெவிலுங்கிறது. இப்போ அது வந்து நியாயமான ஆசையான்னு பாருங்கள். அதுக்காக நம்ம அவ்வளோ செலவு பண்ணணுமா, இல்லை ஆசை நிறைவேறணுமே, நம்ம ஆசை நிறைவேறணுங்கிறதுக்காக மற்றவங்களுக்கு சிரமம் கொடுக்கணுமா, இல்லை இப்போவே இந்த ஆசையை நிறைவேற்றியே தான் ஆகணுமா? அந்த ஒரு என்ன சொல்கிறது, பேராசைன்னு சொல்வோம் டெவில் வரும்போது. ஏன்னா ஸ்டாருங்கிறது ஆசைகள் நிறைவேறுற விஷயம் அந்த கார்டுங்கிறதுனால கூட டெவில் வரும்போது நம்ம அதை பேராசைன்னு எடுத்துக்கணும். புரிஞ்சுங்களா நான் சொல்கிறது? ஸோ அதே மாதிரி இந்த ஸ்டார் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேயும் அந்த அந்த கமண்டலம், அந்த நம்ம எப்படி சொல்வோம், அந்த குடம், சின்ன குடம், கிண்ணம் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இங்கேயும் தண்ணி வருதா? இது இது வந்து நிறைய தண்ணி வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி மீதி தண்ணியெல்லாம் இதுக்குள்ளே போகுது, குளத்துக்குள்ளே. குளத்துக்குள்ளே ஏற்கனவே தண்ணி இருக்குது, அதில் மறுபடியும் அவங்க தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து கொ குளத்துலேருந்து தண்ணி எடுக்கிறதில்ல. அப்போ என்ன, ஜாஸ்தி ஆசைப்படக்கூடாது, அளவோடு ஆசைப்படணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இங்கே இங்கே ஒரு பறவை இருக்குது, அதனால் உங்கள் ஆசை நிறைவேறதுக்கான அந்த தகவல் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? இங்கே ஜாஸ்தி ஆசைப்படக்கூடாது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க இங்கே ஒரு கால், நிலத்துல ஒரு கால், குளத்துல ஒரு கால் வச்சுருப்பாங்க. பேலன்ஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? ம் கீழே டவர் வேறு இருக்குது. அதாவது என்னென்ன வேண்டாமோ நமக்கு அதெல்லாம் வேண்டாம், அதுவும் வேணும் அதுவும் வேணும்னு பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? நம் நம்ம வாழ்க்கைக்கு எது எதெல்லாம் தேவையில்லையோ, நமக்கு உங்களுக்கு எது எது தேவையில்லையோ அதை வந்து போகட்டும்னு விட்டுறணும். அது ரொம்ப முக்கியம்.
அதை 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 நம்ம போக விடலை அப்படின்னா தான் இந்த இந்த பேராசை, இந்த அப்சஷன் அதெல்லாம் வர்றது. சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த இந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஆசை இருக்குது, அதை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் கணவர்கிட்ட கேட்குறீங்க, இல்லை உங்கள் மனைவி கிட்டே கேட்குறீங்க அப்படின்னா அது நியாயமானதா அப்படின்னு சொல்லி யோசிங்க. சரிங்களா? ஏன்னா செவன் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறது ஏமாத்துறது அப்படிங்கிறதே கிடையாது. அது அது எப்பவுமே அந்த ஏமாத்துறது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்திலே வருங்கிறது கிடையாது. இப்போ இந்த மாதிரி பாருங்கள், வேர்ல்டு கார்டு வந்து ஆசைகள் பூர்த்தி ஆகுறது, ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்து அந்த அன்பு. சரிங்களா? இப்போது என்ன ஆகும், நீங்கள் ரொம்ப பேராசைப்பட்டு இது இது வேணும் அது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அன்பு செலுத்துகிறவங்க கூட ஓடிடுவாங்க. என்னடா இது ஆசைப்படுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா, இது வேணும் அது வேணும் அதை செய் இதை செய் கேட்டுக்கிட்டே இருந்தானே நீங்கள் போகிறது இல்லையா? அது எதுவுமே இருக்கட்டும், பணம்ன்ட்டு இல்லை. சரிங்களா? இது வந்து எப்படின்னா செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து பாசிட்டிவ் ஆஸ்பெக்டில் ஒன்று யோசிச்சோன்னு வைங்களேன். அவர் வந்து ரெண்டு பக்கமும் மன கஷ்டம் ஏற்படாத மாதிரி, ஹர்ட் பண்ணாத மாதிரி, தீங்கு செய்யாத மாதிரி தான் வந்து அவர் சைலண்ட்டாக வெளியில் போயிடுவார். சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கூடாரம் இருக்கா, இங்கே வந்து இது இது எதிரிகளோட கூடாரம்னு வைங்க. எல்லா வாழையும் தூக்கிட்டு போயிருக்கலாம் இல்லையா? அவர் எல்லா வாழையும் தூக்கிட்டு போனால் என்ன ஆகும், எதிரி வந்து சுத்தமாக எதிரிக்கு பலம் இல்லாமல் போயிட்டு அப்போ இவர் ஜெயிச்சிருவார். ஆனாலும் அவர் அப்படி பண்ணலை. அவர் அஞ்சு வாள் எடுத்துக்கிட்டாரு, ரெண்டு வாள் அவங்களுக்கு விட்டுட்டு போகிறாரு. விட்டுட்டு அமைதியாக சைலண்ட்டாக போகிறாரு. சரிங்களா? அதனால் நீங்கள் இப்படியும் வச்சுக்கலாமே. நீங்கள் இவங்கக்கிட்ட கேட்கும்போது எனக்கு இது வேணும், இப்போது வீடு வேணும், இல்லை ஏதாச்சும் நகை வேணும், எதுவாக எதுவாகவே இருக்கட்டுமே வேணும் அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் பிளான் பண்ணி, எதையுமே பிளான் பண்ணி பண்ணுங்கிற மாதிரி அந்த பிளானில் வந்து பேராசை இருக்கக்கூடாது. சரிங்களா? நியாயமாக கேளுங்க, எனக்கு இது வேணும், எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஏன்னா அந்த அன்பு இருக்குது உங்கள் ஆசையை பூர்த்தி பண்ணுறதுக்கு. சரிங்களா? பூர்த்தி ஆகிறது தான் வந்து வேர்ல்டு கார்டு. சரிங்களா? அந்த உங்கள் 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 ஆசைகளை பூர்த்தி பண்ணுங்கிற அந்த அன்பு அதெல்லாம் உங்ககிட்ட இருக்குது. ஆனால் ஜாஸ்தி கேட்காதீங்க. சரிங்களா? என்ன என்ன வேணுமோ நியாயமாக என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி கேளுங்க. பேராசை வேண்டாம். சரிங்களா? நிறைய வேணும், இது வேணும், அதுவும் வேணும், இதுவும் வேணும் அப்படின்ட்டு இருக்க வேண்டாம். சரிங்களா? கண்டிப்பாக உங்களோட ஆசைகள் நிறைவேறும். அளவோட ஆசைப்படுங்க. கண்டிப்பாக உங்கள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்கள் உங்கள் அன்புக்குரியவர் வந்து கண்டிப்பாக உங்கள் ஆசையை பூர்த்தி செய்வாங்க. சரிங்களா? வாழ்த்துக்கள். நாளைக்கு பார்ப்போம்.